அளவு பார்த்து அனுபவம் பார்த்து பக்கத்தில் இருக்கக்கூடிய மருத்துவருடைய ஆலோசனையின்படி இதை நீங்கள் எடுத்துக்கொண்டால் நிச்சயமாக இந்த சர்க்கரை நோய் என்ற பிரச்சனையிலிருந்து தப்பித்து கணையத்தில் ஏற்படக்கூடிய தோஷங்கள் எல்லாம் குறைந்து, இது எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, புங்க எண்ணெய் வந்து புங்க எண்ணெய் எவ்வளோ பெரிய சொறி சரங்கு அரிப்பு எல்லாரும் புங்க, பரங்கிப்பட்ட புங்க, அதுக்கப்புறம் இன்னும் அநேக விதமான தோஷங்களை நிவர்த்தி செய்யக்கூடிய மருந்துகள் இருந்தாலும் புங்கைக்கு ஏன் முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்னா, ஆமாம், தேவையில்லாத உணவு முறை மாற்றங்கள். அன்னைக்கு வந்து பானையில் சமைச்சு சாப்பிட்டோம், மண்பானை போய் ஈய பாத்திரமா மாதிரி, அதுக்கப்புறம் வந்து சில்வர் பாத்திரமா மாறி, இன்றைக்கி குக்கராக மாறி, இப்படி தான் மாறிக்கிட்டே போகுது. இன்னி அடுத்து என்ன மாற போதோ தெரில. அதே வேளையில் இதுகெல்லாம் கடந்தாலும் இயற்கையாக வந்து உடல் உழைப்பு வேணும். அவ்வளோ அற்புதமான மருந்து ஆண்டவர் தைலம். வெரிகோஸ் வெயின், சர்க்கரை நோயாளிகள், இதய நோயாளிகள், கண் பார்வை குறைபாடு உள்ளவர்கள் எத்தனை பேர்த்த குணப்படுத்தியிருக்கு. நம்ம முன்னோர்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. நம்ம பழமையை வந்து ஒரு தடவை வாழ்ந்து பாருங்க.
iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
வணக்கம் நண்பர்களே, iyarkaiye marundhu என்ற அழகிய குடும்பத்தில் என்னோடு கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்து உறவுகளுக்கும் உங்கள் அன்பு சோரணியின் நன்றியும் வாழ்த்துதலும். இன்றைக்கி பார்த்தா எங்கே பார்த்தாலும் சர்க்கரை, எங்கே பார்த்தாலும் சுகர் இருக்குது. டைப் 1 டைப் 2 அப்படின்றாங்க. இதுக்கு இயற்கையான உணவுகள் நான் சொல்கிறேன். அதோடு சேர்த்து என் கையில் பார்த்தீங்கன்னா புங்க எண்ணெய் கொடுத்துருக்காங்க, கரிஞ்சீரக எண்ணெய் கொடுத்துருக்காரு, ஆண்டவர் தைலமும் கொடுத்துருக்காங்க. இதில் என்னுடைய குருநாதர் மதிப்புக்குரிய மதுரை முத்துராஜ் ஐயா என்ன சொல்கிறாருன்னு கேட்போம். இயற்கையான உணவை என்ன எடுக்கிறீங்கன்னா, சர்க்கரை நோயாளிகள் காலை இரவு உணவாக மாப்பிள்ளை சம்பா அரிசியால் செய்யப்பட்ட உணவுகள் எடுத்துக்கலாம். ஒரு சிலர் அந்த அரிசியை வேக வைத்து ரொம்ப கஷ்டப்படுறீங்க. அதனால் என்ன பண்ணுங்கள், அந்த அரிசியை நல்லா வறுத்துட்டு மிக்சியில் போட்டு பொடி செஞ்சு வச்சுட்டு கஞ்சியாக செஞ்சு சாப்பிட்லாம். காலை இரவு கஞ்சி செஞ்சு சாப்பிடுங்க. அதோடு சேர்த்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய கூட்டு, காய்கறிகள், பொரியல்கள் இது மாதிரி நிறைய எடுத்துக்கோங்க. மதிய உணவாக பார்த்தீங்கன்னா கருப்பு கவுனி அரிசியால் செய்யப்பட்ட கஞ்சி எடுத்துக்கோங்க. இல்லைனாக்கா சாதம் எடுத்துக்கோங்க. அதுக்கும் நல்லா காய்கறி, கூட்டு, பொரியல் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். ஒருவேளை கருப்பு கவுனி அரிசி நான் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் சாப்பிட்றேன், அதுக்கு வேறு ஆல்டர்னேட்டிவ் எதுன்னு சொல்லுங்கனாக்கா தூய மல்லி அரிசி சாப்பிட்லாம். சர்க்கரை நோயாளிகள் இதெல்லாம் சாப்பிட்டு வந்தீங்கன்னா நாளடைவில் நாளடைவில் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். ஒரு 2-3 மாதம் சாப்பிட்டீங்கன்னாவே உங்களுக்கு எவ்வளோ சர்க்கரை இருந்தாலையும் நார்மல் ஆகிடும். இது இயற்கையான உணவு முறையில் நான் சொன்ன விஷயம். ஆனால் எங்களுடைய குருநாதர் பார்த்தீங்கன்னா என் கையில் புங்கை எண்ணெய் கொடுத்துருக்காரு.
இந்த புங்கை எண்ணெயும் கருஞ்சீரக எண்ணெய் ஆண்டவர் தைலம் கொடுத்துருக்காரு. இதில் என்ன சொல்கிறாருன்னு கேட்போம். அப்பா வணக்கம்.
வணக்கம் சாமி.
அப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வீட்டில் ஒருத்தருக்கு எப்படியாவது சுகர் இருக்குது.
ஆமாம், இந்தியாவுடைய பொருளாதாரத்தை சீரழிக்கக்கூடியதே சர்க்கரை நோய்.
வீட்டில் ஒருத்தருக்கு சுகர் இருக்குது. இப்போது
இளைஞர்கள் வகுத்தில் இருக்க குழந்தை முதல் முதியோர்கள் வரை சர்க்கரை நோய் போட்டு ஆளுது.
ஆமாம், இப்போது இந்த சர்க்கரை நோய் வந்துருச்சு.
ம்
ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா எனக்கெல்லாம் இல்லை, ஆண்டவர் கிருபையால இல்லை, சர்க்கரை பிபி எதுவுமே இல்லை, கொலஸ்ட்ரால் கிஸ்ட்ரால் நல்லா இருக்கேன்.
ம் நீங்கள் தான் இயற்கையான உணவுகளை சாப்பிட்டுக்கிட்டே இருக்கீங்களே.
அந்த இயற்கையான உணவு எல்லாம் சாப்பிடணும் தான் நாங்கள் ஆசைப்பட்றோம்.
ம்
இப்போது இந்த புங்கை எண்ணெய், கருஞ்சீரக எண்ணெய் ஆண்டவர் தையல் கொடுத்துருக்கீங்க.
ம்
இதில் எப்படி சர்க்கரை நோயை கட்டுப்படுத்த முடியும், சர்க்கரை நோயை குணமாக்க முடியும்?
உடம்புல வந்து சர்க்கரை என்று சொல்லப்படக்கூடிய குளுக்கோஸ் லெவல் வந்து கூடுது அப்படின்னா அதற்கு காரணம் வந்து என்ன அப்படின்னும் போது முதல்ல வந்து இயற்கையான அந்த முன்னாடி இருந்த உழைப்பு இப்போ இல்லை, எல்லாம் அவசர காலத்தில் ஓடிக்கிட்டு இருக்காங்க.
ம், கண்டிப்பாக.
ரெண்டாவது இன்றைக்கி இருக்க உணவு முறைகள் மாற்றங்கள்.
ம்
ஆமாம், தேவையில்லாத உணவு முறை மாற்றங்கள். அன்னைக்கு வந்து பானையில் சமைச்சு சாப்பிட்டோம், மண்பானை போய் ஈய பாத்திரமா மாதிரி, அதுக்கப்புறம் வந்து சில்வர் பாத்திரமா மாறி, இன்றைக்கி குக்கராக மாறி, இப்படி தான் மாறிக்கிட்டே போகுது. இன்னி அடுத்து என்ன மாற போதோ தெரில. அதே வேளையில் இதுகெல்லாம் கடந்தாலும் இயற்கையாக வந்து உடல் உழைப்பு வேணும். யாருமே காலையில் எழுந்திரிச்சு உழைப்பெல்லாம் வந்து பயிற்சி பண்ணுறது, உடலை வந்து ஒரு வன்மையாக வச்சுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத விட்டுட்டாங்க. இப்போ நம்மக்கிட்ட புங்க தைலம். இப்போ முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா அம்மை போட்டுருச்சு அப்படின்னா உடனே என்ன செய்வாங்க அப்படின்னா புங்கை மரத்தோடைய அந்த காய் அப்படின்னு சொல்லக்கூடியதில் ஒரு நூலை கோர்த்து தலையில் போட்டு விட்ருவாங்க.
ம்
ஒரு 10 காய் 15 காய் வெங்காயம் புங்கை இதுகளை போட்டு விடுவாங்க அம்மை போட்டுருச்சுன்னா. அப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா பித்தாளை செயின் போடுவாங்க, வசதி இருக்கவங்க தங்க செயின் போடுவாங்க. இதெல்லாம் நோயை விரட்டும்னு சொல்லிட்டு இந்த வைரஸை விரட்டக்கூடியது, அதாவது அம்மை என்று சொல்லப்படக்கூடிய ஒரு பாக்டீரியா எப்படி ஒரு மோசமானதை விரட்டுறதுக்காக இந்த புங்கை இலைகளை பயன்படுத்தினாங்களோ, புங்கை காய்களை பயன்படுத்தினாங்களோ, அதே மாதிரி உடல் உறுப்புகளில் வந்து முக்கியமானது கல்லீரல், அதாவது முதல்ல வந்து மண்ணீரல், கல்லீரல், அப்புறம் வந்து கணையம், அப்படி தான் நம்ம சொல்கிறோம். கிளாண்ட்டு, நாளம் உள்ள சுரபிகள், இதுகெல்லாம் நாளமில்லா சுரபிகள் அப்படின்னு சொல்லக்கூடாது. இந்த கிளாண்ட், எண்டோமெட்ரிக் கிளாண்ட்டுன்னு சொல்லப்படக்கூடிய நாளமில்ல சுரபியாக இருந்தாலும் சரி, நாளமில்லாத சுரபியாக இருந்தாலும் சரி, அதில் இருக்கக்கூடிய வைரஸ்கள், அதில் பாக்டீரியாக்கள், அதில் இருக்க இன்ஃபெக்ஷனை விரட்டி ஓட்டக்கூடியது என்னதுப்பா அப்படின்னா இன்றைக்கி அநேக விதமான மருந்துகள் வந்தாலும் குணப்படுத்த முடியவில்லை. ஏனென்றால் அதற்கு நிகராக தீய பழக்கங்களும் எல்லாத்திலையும் அதிகரிச்சுக்கிட்டே போகுது. பரவாயில்ல, தீய பழக்கங்கள் ஒழியட்டும், நல்ல விஷயங்கள் வாழட்டும், வளரட்டும். அதே மாதிரி ஒரு 30 ml தண்ணியில், 30 ml தண்ணியில் சிறு குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய சர்க்கரை நோய் என்று சொல்லப்படக்கூடிய இனிப்பு நோய், இனிப்பு நீர் நோய், அதுவும் 30 ml தண்ணியில் ஒரு சொட்டுலேருந்து 2 சொட்டு அளவு பார்த்து 2 சொட்டு இது, அதாவது புங்க எண்ணெய். மற்றொன்று கருஞ்சீரகம் என்று சொல்லப்படக்கூடிய பராக்கா ஆயில், அதாவது கருஞ்சீரகம் எண்ணெய் இருக்கு இல்லைங்களா, அது வந்து பராக்கா ஆயில். அந்த எண்ணெயில் ஒரு 2 சொட்டு, மொத்தம் 4 சொட்டு 30 ml தண்ணியிலேருந்து 50 ml தண்ணிக்குள்ளே கலந்து, அதாவது சிறியவர்களுக்கு 30 ml, பெரியவங்களுக்கு 50 ml. இதில் அளவு பார்த்து அனுபவம் பார்த்து பக்கத்தில் இருக்கக்கூடிய மருத்துவருடைய ஆலோசனையின்படி இதை நீங்கள் எடுத்துக்கொண்டால் நிச்சயமாக இந்த சர்க்கரை நோய் என்ற பிரச்சனையிலிருந்து தப்பித்து கணையத்தில் ஏற்படக்கூடிய தோஷங்கள் எல்லாம் குறைந்து. இது எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, புங்க எண்ணெய் வந்து புங்க எண்ணெய் எவ்வளோ பெரிய சொறி சரங்கு அரிப்பு எல்லாரும் புங்க, பரங்கிப்பட்ட புங்க, அதுக்கப்புறம் இன்னும் அநேக விதமான தோஷங்களை நிவர்த்தி செய்யக்கூடிய மருந்துகள் இருந்தாலும் புங்கைக்கு ஏன் முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்னா, நம்மளுடைய குடும்பத்தில் ஒருத்தவன் புங்கை, மங்கை பெண், புங்கை பெண். எப்படி ஒரு தாய் உங்களை அரவணைத்து வளர்க்கிறாளோ அதுபோல் புங்கை உங்களை காப்பாற்று. முன்னாடி வந்து அநேக வீடுகளில் புங்கை மரம் இருக்கும். வீட்டுக்கு வரக்கூடிய தோஷங்கள் காத்தடிப்பு காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா புங்க இலைய மரம் இருக்கு இல்லைங்களா, அதில் பார்த்தீங்கன்னா வெள்ளை வெள்ளையாக அந்த இது மாதிரி ஃபங்கல் மாதிரி இருக்கும். எல்லா தோஷத்தையும் அது வாங்கிக்கிறோம். அதே மாதிரி வேம்பு எல்லாம் வாங்கிக்கிறோம். அது மாதிரி வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம் என்று சொல்லப்படக்கூடிய இடத்துல புங்கையும் ஒரு முக்கியத்துவமான ஒரு மரம், வெகு வேகமாக வளரக்கூடிய ஒரு மரம். நோய்களை நம்மளை அண்ட விடாமல் காப்பாற்றக்கூடியதில் வேம்பு எவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்ததோ அதுபோல் புங்கையும் அருமையானது. ஏன்னா கருஞ்சீரகம் வந்து உங்களால் வளர்க்க முடியாது. அப்போ இந்த புங்கையை 2 சொட்டு புங்கை எண்ணெய் 2 சொட்டு, பராக்கா என்று சொல்லப்படக்கூடிய கருஞ்சீரக தைலம் 2 சொட்டு உள்ளேயும் குடிக்கணும். தயவு செய்து உள்ளே சாப்பிடுங்க. காலை மாலை 2 வேளைக்கு உணவுக்கு பின்னாடி சாப்பிடுங்க. இந்த கணைய தொற்றிலிருந்து இந்த பேங்க்ரியாஸ், அதாவது பேங்க்ரியாஸில் லாங்கர் ஹான்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய அதாவது கணையத்தில் வந்து லாங்கர் ஹான்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய சின்ன சின்ன ஓட்டைகள், அதில் இருந்து உற்பத்தியாகக்கூடிய இன்சுலின் என்று சொல்லப்படக்கூடிய அந்த கார்போஹைட்ரேட்டை வந்து, அதாவது நம்மளுக்கு கார்போஹைட்ரேட் உள்ளே சாப்பிட்ற உணவுகள் எல்லாம் கார்போஹைட்ரேட்டாக மாறும்போது அதிலிருந்து குளுக்கோஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு விதமான புரதச்சத்து உண்டாகிட்டு இருக்கு. அது வந்து குளுக்கோஸு, லாக்டோஸு, எக்டோஸு, அப்புறம் நிறையா புரோஜின் அந்த மாதிரி போயிட்டே இருக்கும். அந்த மாதிரி அது கடைசி வடிவத்தில் என்னவாக இருக்கிறதோ அதை நேரடியாகவே மாற்றி கொடுக்கக்கூடிய வல்லமை படைத்தது இந்த 2 எண்ணெயுமே. அதே வேளையில் முக்கியமானது இந்த 2 எண்ணெயும் ஒரு 30 ml தண்ணி, ஒரு 30 ml தண்ணியில் கலந்து குடிக்கிறதுக்கு என்னப்பா இருக்குது சர்க்கரைக்கு? தயவு செய்து குடிங்க. அதே வேளையில் ஆண்டவர் தைலம் உச்சி முதல் பாதம் வரை இருக்கக்கூடிய அத்தனை உறுப்புகளையும் குணப்படுத்தக்கூடியது. எல்லாமே நம்ம முன்னோர்கள் தான் கண்டுபிடிச்சிருக்காங்க.
அதை தான் நான் திரும்ப சொல்ல வரோம். வாழ்வியல் முறை, வாழும் கலை. இந்த உடல் வந்து அழியாமல் ஆரோக்கியமாக இருப்பதற்கு வாழ்வியல், கண்டிப்பாக வாழ்வியல் தத்துவம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிறணும். சரிங்க, இன்றைக்கி இருக்க அவசர காலத்தில் நீங்கள் தெரிஞ்சுக்கிறல. இப்போ நான் வந்து இந்தாங்க வச்சுக்கோங்க, என்கிட்ட இருக்கு வாங்கிக்கோங்கன்னு சொல்ல வரல. கடையில் இருக்குங்க புங்க தைலம், கடையில் இருக்குங்க கரிஞ்சீரக தைலம், கடையில் இருக்குதுங்க ஆண்டவர் தைலம், வாங்கிக்கோங்க. குணப்பட்டு எல்லா நோய் இல்லாமல், அதாவது இது மட்டும் இது இங்கே இல்லைங்க, இரத்த குழாய் அடைப்பு, இதயத்தில் இருக்க அடைப்பு, இரைப்பையில் இருக்கக்கூடிய அடைப்பு, ரத்த அதை வெரிகோஸ் வெயின் சொல்கிறாங்க இல்லையா, அங்கே இருக்கக்கூடிய அடைப்பு, கண் பார்வையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை குணப்படுத்தக்கூடியது, மூக்கில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை குணப்படுத்தக்கூடியது, தொண்டையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை குணப்படுத்தக்கூடியது, இரைப்பு அதாவது நுரையீரலில் ஏற்படக்கூடிய சளி, ஈழை சளி, கோழை சளி ரெண்டையும் குணப்படுத்தக்கூடியது, இதயத்தில் ஏற்படக்கூடிய இதய சுருங்கி விரியக்கூடிய அந்த தசை அலர்ஜி அதை குணப்படுத்தக்கூடியது, அடைப்பு ஏற்பட்டால் குணப்படுத்தக்கூடியது, ஒருவேளை அடைப்பு இருந்துச்சுன்னா அதையும் குணப்படுத்தக்கூடியது, ஓட்டை இருந்தால் ஓட்டை வச்சு சுத்தமாக ஒன்றும் இல்லாமல் ஆக்கிவிடும். அவ்வளோ அற்புதமான மருந்து ஆண்டவர் தைலம். வெரிகோஸ் வெயின், சர்க்கரை நோயாளிகள், இதய நோயாளிகள், கண் பார்வை குறைபாடு உள்ளவர்கள் எத்தனை பேர்த்த குணப்படுத்தியிருக்கு. நம்ம முன்னோர்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. நம்ம பழமையை வந்து ஒரு தடவை வாழ்ந்து பாருங்க. வருஷ வருஷம் தீபாவளி வருது, துணி எடுத்து நல்லா மகிழ்ச்சியாக இருக்கும், வேட்டை வெடிச்சிட்டு இருக்கும். அது மாதிரி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஏழையிலேருந்து பணக்காரன் காசு இருந்தாலும் இல்லாட்டினாலும் கடன் வாங்கினாச்சும் நான் பிள்ளைகளுக்கு ட்ரெஸ்ஸை வாங்கி போட்டு ஒரு சந்தோஷப்படுத்துகிறான்ல. அது மாதிரி தயவு செய்து வீட்டில் அஞ்சரை பெட்டி எவ்வளோ அவசியமோ அதுபோல் ஆண்டவர் தைலம் மிக மிக அவசியம்.
அந்த பேங்க்ராஸுடைய வேலை என்னென்னா, நல்ல சர்க்கரை எது கெட்ட சர்க்கரை எதுன்னு பிரித்து உடலுக்கு அனுப்பக்கூடிய ஒரு அற்புதமான வேலையை செய்யுது. அந்த வேலையை வந்து ரொம்ப அற்புதமாக செய்கிறதுனால அந்த பேங்க்ராஸை வந்து திரும்பவும் பழைய மாதிரி நல்ல முறையில் கொண்டு வர முடியும். அதோடு சேர்த்து உணவு முறைகளையும் கடைப்பிடிங்க, ஆண்டவர் தைலத்தையும் கடைப்பிடிங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்கள் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சகோதரன் ஹரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம்ப்பா.
வணக்கம் சாமி.